மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், புத்தளம் ஆகிய மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். இதில் தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் தமது வாழ்வாதாரம் பாதிப்பது தொடர்பில் மீனவ சங்க பிரதிநிதிகள் அமைச்சரிடம் தெரிவித்தனர். இதேவேளை மயிலிட்டி துறைமுகத்தின் நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் மீன்பிடி படகுகளால் கடற்றொழில் நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவது தொடர்பிலும் மீனவர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். தமிழக மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக கடற்படையுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடம் வலியுறுத்தியுள்ளதாகவும் மீனவ சமூகத்தினர் எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் துரிதமாகவும் உரிய முறையிலும் தீர்வு காணப்படும் எனவும் அமைச்சர் உறுதியளித்தார்.